இவன் வேற ஒருத்தன் காசு கேட்டு பார்த்தா தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான்.
இந்தப்பா.
அப்பா, இது நம்ம அம்மாவோட தாலி செயினேப்பா. எனக்கு இது வேணாம்ப்பா, அண்ணன்கிட்ட கொடுத்துருங்க. அண்ணன் நல்லா இருந்தால் போதும், என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். பிடிங்கப்பா.
சஷாங்க சொன்னதை கேட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியலம்மா. தொழில் பண்ணுற இடத்துல வட்டிக்காரன் வரதெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லைம்மா. அதனால தான் முதல் பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டேன். பிள்ளைங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு எந்த அப்பாவாலையும் சும்மா இருக்க முடியாது. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஏங்க, உங்க அப்பாவை நீங்க எப்பவுமே தப்பாவே நினைச்சிட்டு இருப்பீங்கல்ல? உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு தெரிஞ்ச உடனே பாருங்க, அவரால கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்க முடியல. ச்சே, உங்களை நினைச்சா அசிங்கமா இருக்கு.
நான் இப்போவே போய் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போறேன்டி.
ஆ, நல்லா போங்க. அப்பதான் அவரு உங்களை மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து தப்பா நினைப்பாரு.
அவர் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போகிறேன். அந்த செயினை கொடு.
ஏங்க.
அப்பா அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. நீங்கள் இப்போ கடைக்கு வரும்போது நான் கடையில் தான்ப்பா இருந்தேன். எங்கே என்கிட்ட காசு கேட்க வரீங்களோன்னு தான் மலர்கிட்ட நான் கடையில் இல்லை வெளில போயிருக்கேன்னு சொல்லி பொய் சொல்ல சொன்னேன்.
ஏன்டா அப்படி பண்ண?
என்னை மன்னிச்சிருங்கப்பா. என் கடையெல்லாம் ரொம்ப நல்லா தான்ப்பா போயிட்டுருக்கு. எனக்கு இந்த தாலி செயின்லாம் வேணாம்ப்பா, இதை தம்பிக்கிட்டே கொடுத்துருங்கப்பா. அப்புறம் உன்னை பிஸ்னஸ்க்கும் நானே ஹெல்ப் பண்ணுறேன்ப்பா. என்னை மன்னிச்சிருங்கப்பா.
சஷாங்க், பிள்ளைங்களை கஷ்டப்படுறதை பார்த்துட்டு பெற்றவங்களால நிம்மதியாக இருக்க முடியாதுப்பா.
என்னை மன்னிச்சிருங்கப்பா. நீ இப்படி நான் பண்ண மாட்டேன்ப்பா. இந்த செயினை நீங்களே வச்சுக்கோங்கப்பா.